ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம தனா மாட்டுக்கும் வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்னோட பிறந்த நாள், இது மாதிரி நாள் கிடைக்கவே கிடைக்காது, நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தனா நான் வெளியில் ஏதாவது போய் உனக்காக வாங்கிட்டு வரேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிறாங்க, நான் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மாட்டுக்கும் வெளியில் வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கதிர் போகிற விஷயத்தை வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம கார்த்தி. அவங்க கையில் ஒரு கிஃப்டோடு வராங்க. தனா, உன் புருஷன் வீட்டில் இல்லாதப்ப நான் வீட்டுக்கு வந்து உனக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்க தான் போகிறேன். நம்ம முன்னாடி ஒரு காலத்தில் லவ் பண்ணோம்ல, அதுக்காவது உனக்கு ஏதாவது ஒன்று பரிசு கொடுத்தே ஆகணும், நான் வந்தால் உனக்கு தான் பிடிக்குமே அப்படின்னு சொல்லி கேவலமாக நினச்சிட்டு கார்த்தி மாட்டுக்கும் கதிர் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கதவும் திறந்து தான் இருக்குது. கிச்சனில் நம்ம தனா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க சமையல் அறையில். அப்போன்னு பார்த்து தனா இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் நீ எப்பட்றா வந்த? என்ன தனா, உனக்காக நான் பிறந்தநாள் பரிசு எடுத்துகிட்டு வந்தா அதுவும் உனக்கு பிடிச்சது தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு வாங்கிக்க, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, நான் மனுஷியாக கூட நடந்துக்க மாட்டேன், நீ என்ன வேணான்னு பண்ணு, லவ் பண்ணுற காலத்தில் எனக்காக எதுவும் கிஃப்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டீங்களா பிறந்த நாளைக்கு, சீ போங்க அப்படி இப்படின்னு சொல்லுவியே தனா, அந்த தனா எங்கே போனா, உனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சுதான் ஆசை ஆசையாக நான் உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் மரியாதையாக போயிடுறா, என் புருஷன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். தனா நீ எதுக்கு தனா இவ்வளோ கோவப்படுற, இதில் கொஞ்சமாவது அர்த்தம் இருக்கா? உன் புருஷன் எப்போ வருவான் எப்போ போவான் இது எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நான் இங்கே வந்தேன். அவன் உனக்கு பிறந்தநாள் பரிசு வாங்குறதுக்காக இப்போ தான் போயிருக்கான் போல இருக்கு, நான் உனக்காக எப்பயோ வாங்கிட்டேன், அவனுக்கு என்ன மாதிரி முன் அனுபவம் கிடையாதுல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம தனா. மரியாதையாக இங்கேருந்து போடா, உனக்கு பிடிச்சது தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், அதுவும் உனக்கு பிடிச்ச கலரில் ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், அது உனக்கு ரொம்பவே பிடிக்கும், வேணா பார்க்கலாமா? கதிர் வாங்கி கொடுத்த கிஃப்ட் உனக்கு பிடிக்குதா இல்லை நான் உனக்கு வாங்கி தந்த கிஃப்ட் பிடிக்குதான்னு பார்ப்போமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக நம்ம தனாக்கு புரியல. மரியாதையாக இங்கேருந்து போய்டு, இல்லைன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே, நம்ம ஒரு பொருளை மறந்து வச்சுட்டு போயிட்டோமே, சரி தனாகிட்டே கேட்போம்னு சொல்லிட்டு கதிர் திருப்பியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது கதவு திறந்துகிட்டு இருக்கு, தனாவோட வாய்ஸ் வந்து கேட்குது, யார்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லி மாடிக்கு வேக வேகமாக வந்து பார்த்தா, கதிர் நீ வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷம், இப்படியெல்லாம் போய் சொல்லிட்டா நான் திரும்புவேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது எட்டி உதைக்கிறாங்க அந்த இடத்துல. நான் வந்துட்டேன்டா, நான் போகிற வரைக்கும் வாசலில் பார்த்துட்டு இங்கே வந்தியா அப்படின்னு சொல்லும்போது கதிர் நல்ல வேளை நீ வந்துட்ட கதிர், இவன் பிரச்சனை பண்ணுனே வந்திருக்கான், இவனை பார்த்தாலே தெரியுமே, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, என் முன்னாடி அடி வாங்கி போகாத. ஏய் என்னடா நீ எல்லாம் என்ன அடிச்சிருவியா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி பேசும்போது மரியாதையாக இங்கேருந்து போயிடு, அதான் உனக்கு நல்லதுங்கிற மாதிரி கதிர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் கார்த்தி வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ வேணா உனக்கு இவ மனைவியாக இருக்கலாம், இவ முன்னாடி எனக்கு காதலி, அது முதல்ல உனக்கு தெரியுமா? கூடிய சீக்கிரம் தனா உன்கிட்டேருந்து பிரித்து என்னோட மனைவியை ஆக்கி காட்டுறேங்கிற மாதிரி சொல்கிற வரைக்கும் கதிர் அமைதியாக தான் போயிடுறா போயிடுறான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்டோன்னே, டேய் நீ இங்கேருந்து நல்லபடியாக போறியா இல்லையா நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கதிர் வந்து கோவத்தை எல்லாத்தையும் வெளிக்காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. வேணாண்டா விட்றான்னு சொல்லி நம்ம தனா கேட்ட உடனே இவன் திருப்பி திருப்பி இங்கே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா, நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் டிஷும் டிஷும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம தனாக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. எதுக்காக இவன் இங்கே வந்து பிரச்சனை பண்ணி அடி வாங்கணும், இதெல்லாம் தேவையா? கார்த்தியை பார்க்காத வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்போம், இவனை பார்த்துட்டாலே பிரச்சனை தான் வருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி. அப்போன்னு பார்த்து சரி இவனை விட்டுருப்பா, பிரச்சனை வேணாம் தனா, சும்மாரு இருந்தானா, இவனெல்லாம் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தனா உன் புருஷனை உசுப்பேத்தி விட்றியா, எனக்கு நீ யாருன்னு தெரியும், கதிர் யாருன்னு தெரியும். கார்த்தி மாட்டுக்கு நல்லா அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வேணான்னு சொன்னால் விட மாட்டியா, இவன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இதை பார்த்துட்டு என்னால் சும்மாலாம் இருக்க முடியாதுன்னு சொன்னோன்னே கார்த்தி மாட்டுக்கும் டக்கு டக்குன்னு ஏஞ்சி அங்கேருந்து கீழே இறங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவனால் நிம்மதியே இல்லாமல் போகுது இல்லை, இன்னைக்கு பிறந்த நாள் நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை இவன் பிரச்சனை பண்ணாட்டான்னு நினச்சி நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதா, எனக்கு சுத்தமாக வந்து புரியலைங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாரு அந்த இடத்துல நம்ம கதிரும் தனாவும். விடுதனா, ஏதோ திஷ்டின்னு நினச்சிக்க, போனால் போகட்டும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம், இவனுக்காகலாம் வந்து நிம்மதி இல்லாமலாம் இருக்க முடியாது, முதல்ல கதவை பூட்டிட்டு வானோன்னா கதவை பூட்டிட்டு, தனா ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஆமாம், நான் இன்னைக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன், இவன் வந்ததுலேருந்து எனக்கு கோபமாக தான் வருது, என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. விடுதனா, இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை பற்றியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கலாம் கூடாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இன்றைக்கி உன்னோட பிறந்த நாள், இந்த நாளை உன்னால் மறக்க முடியாத நாளாக நான் மாற்றி காட்டுறேன், வா நம்ம வெளியில் போகலான்னு சொல்லிட்டு தனாவை கூட்டிகிட்டு அப்படியே வெளியிலலாம் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இன்றைக்கி தனாவோட பிறந்த நாளில் எப்படி எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு நினச்சோமோ அதுபடி செஞ்சு அசத்திடணும் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க நம்ம கதிர். இந்த விஷயத்தை வந்து டோட்டலாக வந்து மறந்துட்டாங்க. கார்த்தி காலையில் வந்து பிரச்சனை பண்ணது எல்லாத்தையும் வந்து மறந்துட்டு தனா சந்தோஷமாக வந்து இருக்காங்க. தனா எப்படி இருந்துச்சு இந்த நாள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க டான்ஸ் ஆடுறாங்க. ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி வந்து வயலில் நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாங்க. இது மாதிரி க்யூட்டான மூமெண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏகப்பட்டது நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நினச்சி தனா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. காசு பணம் முக்கியம் இல்லைப்பா, சந்தோஷமும் நிம்மதியும் தான் முக்கியம், அது நமக்கு நிறையாவே இருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு கதிர்கிட்ட தனா வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.